Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழும் சேதுவும் பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேனுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தமிழ் கடைசி நிமிஷம் வரைய சேதுகிட்ட, என்னங்க இன்னைக்கு ஸ்கேன் வேணாமே, நம்ம இன்னொரு நாள் போய் ஸ்கேன் எடுப்போமே, நம்ம தான் மூணாவது மாசம் ஸ்கேன் பார்த்துட்டோம்ல, அதுலயே குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எதுக்குங்க ஓயாம ஸ்கேன் எடுத்துக்கிட்டு வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழினி எனக்கு ஆசையா இருக்காதா, அப்ப உன் மேல நான் கோமா இருந்தேன், அதனால நான் அப்ப ஸ்கேனுக்கு வரல, நான் அப்பயே ஸ்கேனுக்கு வந்திருந்தேன்னா இப்ப கூட நான் வரலைன்னு தான் சொல்லியிருப்பேன், நீ சினிமா கூட போயிருன்னு சொல்லியிருப்பேன். ஆனா இருந்தாலும் எனக்கு குழந்தைய பார்க்கணும்னு ஆசையா இருக்கே, எல்லாரும் சொன்னாங்க ஸ்கேன்ல குழந்தையோட உருவெல்லாம் தெரியும்னு சொன்னாங்க, எங்க அம்மாவை நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இவ்வளவு ஆசையை வச்சிருக்காரே, உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா என் மேல ரொம்ப கோவப்படுவாரு, என்னை வெறுத்து ஒதுக்கிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் யோசிக்கையில அப்பதான் பார்த்தா மோகனா வந்துட்டு, சேது நானும் உங்களோட வரவா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கையில அப்பதான் ராஜாங்கம், மோகனா சேதுவும் தமிழும் இப்பதான் பல மாசம் கழிச்சு ஒன்னா சேர்ந்துருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டுமே, நீ இரு, போன மாசத்துக்கு முந்தின மாசம் நீ தானே கூட்டிட்டு போன, அதனால அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும். சேதுவும் ரொம்ப பிரியப்படுறான், சேதுவும் தமிழும் தனியா வெளியே போய் ரொம்ப நாள் ஆகுது, அதனால அவங்க வெளியே போனாங்கன்னா கொஞ்சம் மனசு விட்டு பேசுவாங்க, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், அதனால அவங்களே போயிட்டு வரட்டும் மோகனா, நீ வீட்டுல இரு அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொன்னதும், அது இல்லைங்க அப்படின்னு சொல்லி மோகனா சொல்ல வரையில, மோகனா சொன்னா கேளு அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. ஆஹ் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லவும், இங்க தமிழை பார்த்தா மோகனா பார்த்து திரு திருன்னு முழிக்கவும், ஐயோ அத்தை வந்தாவது ஏதாவது சமாளிப்பாங்க, இப்ப நான் இவரை கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தமிழ் யோசிக்கல. இங்க பார்த்தா மோகனா தமிழை கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. தமிழ் நீ சேது கூட ஆஸ்பத்திரிக்கு போ, நான் அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மோகனா சொல்லவும், ஆ சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா கேட்டுட்டு சேது கூட ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இங்க மோகனா பார்த்தா அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த டாக்டர் பார்த்தா ஃபோன் எடுக்கல, வேற யாரோ ஃபோன் எடுக்கிறாங்க. யார் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கையில பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமி கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னதும் அவங்க வந்து வெளியூர் போயிருக்காங்க, வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு மேலாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் பார்த்தா மோகனாக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னங்க சொல்றீங்க, அப்ப இப்ப செக்கப்லாம் யார் பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா கேட்கணும், வேற ஒரு சீஃப் டாக்டர் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் பார்த்தா மோகனாக்கு ரொம்ப பகீர்னு ஆகிருது. அப்ப போச்சு, ஆஸ்பத்திரியில இருந்து திரும்பி வரையில சேதுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும், வீட்டுக்கு வந்ததும் வீட்டுல ஒரு பெரிய கலவரமே நடக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா பார்த்தா வீட்டுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டு இருக்கவும் இங்க பார்த்தா அப்பத்தா, மோகனா என்ன ஆச்சு, காலையில இருந்து உன் முகம் ஒரே பதட்டமா இருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு குட்டி போட போன மாதிரி நடந்துகிட்டே இருக்க, என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல அத்தை, அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், ஓ தமிழை கூட்டிட்டு சேது ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கானே, அங்கே என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துகிட்டு இருக்கியா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நம்ம கும்புற தெய்வம் நமக்கு துணையா இருக்கும். அந்த கருப்பை முன்னியத்துல தமிழ் செல்வி இந்த வீட்டு வாரிசை நல்லபடியா பெத்தெடுப்பா, நீ எதுக்கு இவ்வளவு பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஸ்கேன்ல ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ இப்பதான் சின்ன பிள்ளை மாதிரி பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும் ஆஹ் ஒன்னும் இல்லத்த சரித்த அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா ஆஸ்பத்திரியில தமிழும் சேதுவும் போயிடுறாங்க. இங்க பிரசவ டாக்டர் சாந்தலட்சுமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கல அவங்க வெளியூர் போயிருக்காங்க, வேற சீஃப் டாக்டர் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அப்பாயின்மெண்ட் வாங்குற இடத்துலயும் சொல்லிடுறாங்க. சரிங்க அவங்ககிட்டயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லிடுறாரு. இங்க டாக்டர் பாக்குறதுக்காண்டி சேதுவும் தமிழும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா சேதுவையும் தமிழையும் கூப்பிட்டதும் இங்க டாக்டர் கிட்ட, டாக்டர் என் ஒய்ஃப் வந்து அஞ்சு மாசம் மாசமா இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுக்கணும், அவங்களுடைய ஸ்கேனை பார்க்கறதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் அப்போதான் பார்த்தா டாக்டர் தமிழ்கிட்ட கேட்குறாங்க, அஞ்சாவது மாசம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் கேட்கவும் இங்கே தமிழும் பார்த்தா ஆமா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு திரு திரு முழிக்கவும் சரி உள்ளவாமா செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் பார்த்தா உள்ளே கூட்டிட்டு போய் தமிழை செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்க்கையில பார்த்தா தமிழுக்கு அஞ்சாவது மாசம் மாதிரி தெரியல. டாக்டர் அஞ்சாவது ஏமா உண்மையிலே உனக்கு அஞ்சாவது மாசமா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கல. அப்பதான் பார்த்தா தமிழ் சொல்ல வராங்க, டாக்டர் அது வந்து டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லையில இருமா நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா டாக்டர் நல்லா செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்க்கையில மூணு மாசம் மாதிரி இருக்கு, மூணு மாசம் மாதிரி தெரியுது, அஞ்சாவது மாசம்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஏமா உனக்கு இது அஞ்சாவது மாசம் தானா, யாரு சொன்னா, உனக்கு இப்ப பார்த்தா மூணாவது மாசம் தான் நடந்துகிட்டு இருக்கு, உனக்கு அஞ்சாவது மாசம் யாருமா சொன்னா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கல. டாக்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கல, ஆமாமா நீ இப்ப மூணு மாசமா முழுகாம இருக்க, உனக்கு அஞ்சாவது மாசம் யாருமா, நீ இப்ப ஸ்கேன் எடுக்க வந்தது சரிதான், மூணாவது மாசம் ஸ்கேனுக்கு சரியா தான் வந்திருக்கு, ஆனா இது அஞ்சாவது மாசம் இல்லம்மா மூணாவது மாசம், உனக்கு யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க, நீங்க எந்த டாக்டர்கிட்ட பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கதான் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேள்வி மேல கேள்வி கேட்கவும் இங்க தமிழுக்கு பார்த்தா சந்தோஷத்துல கண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. டாக்டர் உண்மையிலேயேவா சொல்றீங்க மூணாவது மாசமா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கல, அட ஆமாமா நீ மூணாவது மாசம் தான், நீ மூணு மாசம் முழுகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க டாக்டர் சொல்லவும் டாக்டர் கிட்ட இங்க பார்த்தா தமிழ் ரொம்ப கண்கலங்கி பேசவும் ஏ என்னமாச்சு, உன்னைய பார்த்தா இப்பதான் நீ மாசமா இருக்கிறது உனக்கு தெரியற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு இருக்க, என்ன நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கல. அது ஒன்றும் இல்லை டாக்டர், வெளியில என்னுடைய ஹஸ்பண்ட் இருக்காரு, அவர்கிட்ட குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்குன்னு மட்டும் சொல்றீங்களா, மற்றபடி இந்த மூணாவது மாசம் அஞ்சாவது மாசம் மட்டும் எனக்காக சொல்லாதீங்க டாக்டர், என் வாழ்க்கையை நீங்க சொல்ல போற வார்த்தையில தான் டாக்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் கிட்ட பார்த்தா தமிழ் கையெடுத்து கும்பிடவும் சரிம்மா சரி நீ என்னமோ சொல்ற, ஆனா நீ மாசமா இருக்கிறது உண்மைதானே, அதை வந்தே நான் சொல்லிடுறேன்.